கொண்டு போனபோது அந்த தண்ணீருக்கு உள்ளே ஒரு ஒளியின் நடியிலே தெரிந்த அந்த முகம் இதுதானே, இதுதான் எனக்கு மீள்வாழ்வை அளித்தது. அது கைகளிலே ஆசீர்வாதம் கொடுத்த போது அவன் மேலே தானாக தள்ளப்பட்டு வெளியே வந்து மீண்டும் உயிர் பிழைத்தான் அல்லவா? அந்த அந்த உயிர் பிழைத்தலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த ரிஷி அந்த மேடையிலே நிற்கிறார் என்று ஓட்டமாக ஓடிப்போய் அவரிடம் கேட்கிறான், நீங்கள் என்னை குருவாக ஏற்கிறீர்களா? அந்த ரிஷி வேறு யாரும் அல்ல, விவேகானந்தர். நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள், விவேகானந்தர் இந்தியாவிலே இருக்கிறார். இங்கே இந்த பையன் 12 வயதில் இங்கே நீரிலே தாழ்கிற போது அங்கே ஒரு அந்த ஒளி வட்டத்திலேயே தெரியப்பட்ட அந்த விவேகானந்தர் 15-14 வருடங்கள் கழித்து இங்கே மேடையிலே தோன்றினார். இந்த விஷயங்கள் எல்லாம் உலகத்திலே நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் இவ்வாறு தான். ஆன்மீக விஷயம் காரண காரியங்களுக்கு அப்பாற்பட்டது. நாம் இங்கே வந்தோம், ஒவ்வொருவரும் ஏன் ஏன் எதற்கு எதற்கு இங்கே வந்து என்னென்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற இந்த ஆழமான ஒரு விஞ்ஞானத்தை மனித சமூகத்தால் எங்களுடைய அறிவால் ஆழ புதைந்து கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு ஆன்மார்த்தமான ஒரு நிலையிலே இருந்து அதை சிந்திக்க முடிந்தால் மட்டும்தான் நான் என்பது இந்த உடல் அல்ல, நான் இந்த உடல் எடுப்பதற்கு முன்னாலும் இருந்திருக்கிறேன், இந்த உடலை விடுத்த பிறகும் இருப்பேன் என்கிற தத்துவ அடிப்படைக்குள் அவன் ஒரு ஆனந்த அனுபவங்களை பெற்று அதற்குள் பயணம் செய்தால் அன்றி வேறு விதமாக இந்த எந்த விஷயங்களையும் பார்த்து கொள்ள முடியாது. இதே போல 500 வருடங்கள் பழமையான எங்களுடைய ஈழ சித்த பாரம்பரியங்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்காகவே யாம் புறப்படுத்திருக்கிறோம். இந்த அடிப்படையிலே இங்கே சொன்னவர்கள் எங்களுடைய சுரேஷ் அவர் சொன்ன திருவண்ணாமலையிலே அந்த ரிஷியினுடைய உண்மைதான் அந்த விஷயம் நடந்தது. அதே போல இங்கே இவர்கள் சொன்னது போல கூடச்சாமியார் கண்டடைந்த நிகழ்ச்சி, இப்படி நூற்றுக்கணக்கான நிகழ்வுகளின் தொகுப்பே என்னுடைய வாழ்வாக இருக்கிறது. இங்கே நான் ஒரு 15 வருஷங்களுக்கு மேலாக இங்கே ரமணி இருக்கிறார். முதலாவது என்னுடைய வெஸ்டர்ன் சிஷ்யர் ரமணி, அவர் கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முதலே தீட்சை எடுத்து அவர் ரமணி என்று பேர் கொடுத்துட்டோம். எங்கள்கிட்ட தீட்சை எடுத்து ஒரு 25-30 பேர் வெஸ்டர்னை சேர்ந்தவர்கள் தீட்சை எடுத்து எங்களுடைய வழியில், எங்களுடைய வழியெல்லாம் ஒன்றுமில்லை, நாங்கள் கடவுளுடைய பிள்ளைகள், நாங்கள் எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். எங்களுடைய தொழில் மற்றவருக்கு உதவி செய்தல், இன்புற்றிருத்தல், இது மட்டும்தான். எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாத ஒரு ஆழ்ந்த ஒரு விடுப்பு, ஒரு விடுதலை. மனித விடுதலை என்பது உண்மையில் மனதின் விடுதலை, உடம்புக்கான விடுதலை தான் புறவெல்லாம். இன விடுதலை, மொழி விடுதலை எல்லாமே ஒரு உடல், இந்த உடலுடைய அடையாளத்துக்கான விடுதலைகள். ஆன்ம விடுதலை என்பது அடையாளங்களற்ற ஒரு விடுதலை, என்றும் இன்புற்றிருத்தல், பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை, இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை என்று எல்லாம் கடந்த ஒரு நிலையில் வசிப்பது. அதற்கான ஆணித்தரமான அத்திவாரங்களை நாங்கள் இங்கே போட்டிருக்கிறோம்.
ஒரு 15 வருடங்களாக நான் ஒரு இடத்துல அந்த அவருடைய அந்த இதை கோர்ஸ் கொடுத்து வருகிறேன். 40 பேர் சராசரி ஒரு செவ்வாய்க்கிழமையும் கலந்து கொள்வார்கள். அந்த 40 பேர் கலந்து கொண்டு ஒரு மாதத்துக்கு, சாரி 3 மாதங்களுக்கு 120 பேர் வீதம் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 5000 பேர் வரை இதை இங்கே பயின்றிருக்கிறார்கள் ஒரு வெஸ்டர்னை சேர்ந்தவர்கள். ஆனால் எங்களுடைய tamil மக்கள் கூடுதலாக பூஜைகள் விஷயத்தில் மட்டும் அல்லது வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், விடுதலைகள் அல்லது இறந்தவர்களுக்கான சிரார்த்த தினங்கள், இல்லைண்டா எதிர்காலத்தில் நல்ல நடக்க வேணும் என்கிற ஒரு பற்றோட சேர்ந்த விஷயங்களை தாண்டி பயணம் செய்வதில்லை. இவர்கள் அதை, அதாவது ஆன்ம விடுதலை சார்ந்து ஏன் நாங்கள் கஷ்டப்படுகிறோம், எதையோ மனது தேடிக்கொண்டே இருக்கிறது, அதனுடைய தேடல் எங்கே போய் முடிகிறது என்கிற பல ஆழமான ஒரு தேடுதல்களோடு எங்களை அணுகிறார்கள். அவர்கள் பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். எங்களுடைய ஆசிரமத்தில் இருக்கிறவர்களே நான் சொல்வதுண்டு, ஒருவரும் சனிக்கிழமை தியானத்துக்கு வாரதில்லை. ஆனால் வீட்டில் ஒரு பிரச்சனை என்றால் பிரார்த்தனை, நாலு வாழைப்பழத்தோட வருவினோம், அதை வச்சுட்டு அவையும் தின்ன மாட்டோம். சுகர் கிழங்கு எனக்கு தந்துட்டு எனக்கும் சுகர் கிழங்கை தந்துட்டு போய்விடுவார். பாலை காய்ச்சி காய்ச்சி வைப்பினோம் எல்லா இடமும். அது பாலெல்லாம் பூசை செய்யக்கூடாது, அந்த பால் கிடந்து நாரும் அல்லது ஈமைக்கும் அவையும் குடிக்க மாட்டேன். எனக்கும் பால் அலர்ஜி என்னட்டா 8 பேர் மட்டும் அம்மாவில் பால் குடிச்சவங்க பால் அலர்ஜி, அதனால நான் பால் குடிப்பதில்லை. அப்போ அதை திரும்ப ஊத்துகிறோம். இதைத்தான் இந்த பகுத்தறிவாதங்கள் எல்லாம் சொல்றது சரிதான். மனதில் ஏற்பட வேண்டிய மாற்றங்களை இவர்கள் இந்த வெறும் கிரியா முறைகளில் மட்டும் தேடுகிறார்கள். மேல மனதளவில் தான் அந்த விஷயங்கள் உள்கட உள்கடன்னு சொல்லி நாங்கள் எல்லையற்ற ஒரு சிந்தனையை கொண்டிருக்கிறோம். நாம் கரைந்து போவதும் உருவம் எடுப்பதும் எண்ணத்தால் சிந்திப்பதும் அந்த சிந்தனைகளை எங்களுக்கு உணர்ச்சியை கொடுப்பதும் நான் நீ என்று வேறுபாடுகளால் எல்லைகள் போட்டுக்கொண்டு நான் நீ என்று வேறுபாடுகள் போடுவதுமாக மனித இனம் செய்யக்கூடாத காரியங்களை எல்லாம் நாமும் சேர்ந்துதான் செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே அன்பு ஒன்றுதான் தெய்வம். அன்புமயமாகிவிட்டால் ஒன்றிலும் ஒன்றுமில்லை. நான் கடந்த 20 வருடங்களாக இந்த சித்த வழியிலேயே இருக்கிறேன். நான் எனக்கென்று சமைப்பதில்லை, எனக்கென்று தொழில் புரிவதில்லை, எனக்கென்று எந்த விஷயங்களையும் வைத்துக் கொள்வதும் இல்லை. ஆனால் மற்றவர்களை விட நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஒரு பேர்ட் வியூவிலே மேலே இருந்து உலகத்தை பார்க்கிற போது நான் இந்த உலகத்திலிருந்து பார்க்கிற அந்த தன்மையை பெற்றுக்கொண்டபடியால் நான் எப்போதும் ஒரு சஞ்சார நிலையிலேயே இருப்பேன். இந்த மக்கள் கஷ்டப்படுவதை பார்த்து நான் கண்ணீர் வடிக்கிறேன் என்றால் விஷயம் விளங்காம கஷ்டப்படுகிறார்.
அந்த கஷ்டத்துக்கு காரணமே நாங்கள் தான். அப்ப நாங்கள் ஏன் கஷ்டப்படுகிறோம் என்றால், நாங்கள் உண்மையாக எங்களுடைய விஷயத்தை விளங்கிக் கொள்ள இல்லை. நாங்கள் உண்மையாக உடலுக்கு நாங்கள் நிறைய வசதிகளை தேடிக்கொள்கிறோம். அதுவே எங்களுக்கு வருத்தமாக வந்து விடுகிறது. நிறைய ஓடி ஓடி உழைக்கிறோம், நிறைய கொண்டாட்டங்கள் செய்கிறோம், மனதினுடைய விடுதலை, மனதுக்கான சுமைகளை கூட்டிக் கொள்கிறோம். நிறைய பேர் மனநோயாளிகளாக உடலுக்கான விஷயங்களை தேடிக்கொள்கிறோம். நிலத்திலே படுத்திருக்கிறோம். எனக்கு ஒரு நாடி ஆப்ரேஷன் செய்த பிறகு ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரு பெட் பண்ணி தந்தார். அதை நான் 7-8 இடத்துல வீடு வீடு மாறி கொண்டு போய் கழிச்சு போயிட்டேன். ஒரு நாள் அதில் படுக்கையில் நிலத்தில் படுக்க சுகமாக இருக்குது. 20-25 வருஷங்களாக நிலத்திலேயே படுத்திருக்கிறேன். அது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏற்புரையிலே எதை சொல்வது என்று எனக்கு தெரியாது. அப்படி சில விஷயங்கள் இந்த மகான்களை தரிசித்தல் மூலமாக பெற்ற விஷயங்களை இங்கே நான் உங்களிடம் தருகிறேன். நாங்கள் எல்லோரும் ஒரு மகத்தான ஆற்றல் பெற்ற நானே பிரம்மம். ஏண்டா என்னுடைய தந்தையார் ஒரு விவசாயி, ஒரு உருளைக்கிழங்கு கொடுக்கிறோம், அவர் 20 உருளைக்கிழங்கை உருவாக்கி தருகிறார். பிரம்மாவாக இருக்கிறார். விஷ்ணு காக்கிறார், எங்களை எல்லாம் வளர்த்துக்காக காத்து எங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போட்டு வளர்த்து விட்டுருக்கிறார். அப்ப அங்கே வளர்க்கிற பாதுகாப்பு என்கிற ஒரு இதை தருகிற தந்தை, ஒவ்வொருவரும் தந்தையாக இருக்கிறோம். நாங்கள் பிரம்மவாக, விஷ்ணுவாக, சிவனாக இருக்கிறோம், அல்லாவாக, இயேசுவாக, புத்தராக, எல்லாம் எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல ஒரே சக்தி தான். அந்த சக்தி வேறு யாரும் இல்லை, நாங்களே என்று உணர்ந்து கொள்கிற இந்த அத்துவைத பாவத்தை உணர்ந்து கொண்டு விட்டால், சித்தத்துள் சிவத்தை நிறைத்து கொண்டு விட்டால் இந்த சவம் தானாக ஒடுங்கிவிடும். நாங்கள் இறந்த பிறகு மட்டுமல்ல சவம், ஜடமாகத்தான் வாழ்கிறோம். ஏனென்று கேட்டால் இந்த ஜடம் தான் உணர்வுகளுக்குள்ளே அகப்பட்டு கிடந்து தவிக்கிறது. ஆகவே இந்த தெய்வீக விஷயங்களை உணர்ந்து கொண்டால், தெய்வீகம் என்று ஒன்றுமல்ல, நான் இந்த ஆன்மா, இந்த ஆன்மா எப்பவுமே துன்பப்படாது, ஆன்மா எப்பவும் கவலைப்படாது, ஆன்மாக்கு பிறப்பில்லை, ஆன்மாக்கு இறப்பில்லை, ஆன்மாக்கு வயதில்லை, மூப்பில்லை, பிணி இல்லை, நிறை இல்லை, திரை இல்லை என்று ஒன்றுமே இல்லாமல் என்றும் ஒரு தெய்வீக அன்புமயமாக இருப்பது, ஒளிமயமாக இருப்பது, ஆனந்தமயமாக இருப்பது. இந்த நிலையிலேயே நாங்கள் இருந்தோம் என்றால் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, ஒன்றிலும் ஒன்றும் இல்லை என்று சொல்றார். எப்பவோ முடிந்த கதை, ஒரு பொல்லாப்பும் இல்லை, யாமொன்றும் அறியோம், முழுவதும் உண்மை என்று யோக சுவாமி இந்த 4 வசனங்கள்ல அனைத்து வேதாந்த ரகசியங்களையும் அனைத்து சித்தாந்த ரகசியங்களையும் அதிலேயே சொல்லிவிட்டார். எப்போதும் ஆனந்தமாக இருப்பார்கள். ஆனந்தமாக சித்தத்துள் திளைப்பதே சிவம். அப்ப நான் சிவமாக இருக்கிறேன், சிவமாக இருக்கிறேன் என்றால் உடனே சிவனை சொல்றது. சிவன் வேற, சிவம் வேற. சிவன் மதத்துக்கு உட்பட்டது, சிவம் ஆத்மா.
பசுபதியாக இருக்கிறேன். மதங்கள், கட்டுப்பாடுகள், கோட்பாடுகள் எல்லாத்தையும் தாண்டி இருக்கிற உருவமாக இருக்கிறேன். ஆகவே இப்படி உருவமாக இருந்தவர்களுடைய வழிகாட்டுதலை நான் இந்த வழியிலே பெற்றுக்கொண்டபடியால் அவர்களுக்கான ஒரு நன்றி உணர்வாக இந்த சித்தத்தை சிவன்பால் வைத்து இந்த விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன். இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்குது. என்ன என்று சொல்வது, ஏதென்று புரிய வைப்பது? ஏனென்றால் யாம் பஞ்சபூதங்களும் கரைந்து உருவமில்லாமல் நிற்கிறோம். தனித்த அடையாளங்களின் ஆணவத்துள் முளைத்துவிட்ட விதையாக இல்லாமல் எங்கும் பரந்திருக்கிற காற்றாய், நிறைந்திருக்கிற கடலாய், பூமியாய், ஆகாயமாய் விரிந்த ஒரு நிலையிலே சஞ்சாரம் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு பரபிரம்மமாக நான் இருக்கிறேன். என்னுடைய உணர்வுகள் புரிந்து கொள்ளப்பட முடியாதவை. எனக்கு தந்திருக்கிற கடமைகள் உங்களுடைய கண்களுக்கு புலப்பட முடியாது. இதுவரையும் நான் 5 லட்சம் பேர் வரையிலே சந்தித்திருக்கிறேன். எங்களுடைய ஆன்மீக உரையாடல்களை செய்திருக்கிறோம். இன்னும் 15 லட்சம் பேர் வரையிலே சந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவர் தானாக வந்து சந்திப்பார்கள். கரும்பு கட்டோடு இருந்தால் எறும்பு தானாக வரும். இந்த பணியை ஆற்றுவதற்கென்றே நாம் இருக்கிறோம். இன்றைக்கும் புதிதாக சிலர் வந்திருக்கிறீர்கள். நினைத்த மாத்திரத்திலே கேன்சர் is cancel என்று சொல்லி வருத்தங்களை மாற்றுகின்ற ஒரு அற்புத ஆற்றல் இந்த சித்தத்துள் தழைத்திருக்கிறது. ஒரு தொடுகையினால் அறிவு ஞானத்தை விருத்தி செய்யக்கூடிய மிக பிரமாண்டமான சக்திகள் நிறைந்து கிடக்கிறது. அஷ்டமா சித்திகளும் நினைத்த மாத்திரத்திலே தோன்றக்கூடிய, நினைத்தவர்களை சந்திக்கக்கூடிய பலவிதமான ஆற்றல்கள் இதற்குள்ளே உறைந்திருக்கிறது. எண்ணுகிற போதே அனைத்தும் கிடைக்கிறது. விரும்புகிற போதே துன்பத்திலிருந்து விடுபட முடிகிறது. இத்தனையும் கிடைக்கின்ற போது இத்தனையும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆற்றலை தேடுவதே ஆன்மீகம். இங்கே வந்திருப்பவர்களை பாருங்கள், இவர்கள் விளங்க இல்லை, ஆனால் இருக்கிறார்கள். ஏன் அவர் சொல்வார்கள், அவர் பேசுகிற ஒரு அதிர்வு எங்கள் காதுகளை துளைத்து மூளையிலே போய் ஒரு அணுவின் அலைகளாக, அணுத்து ஆலையாக எங்களுடைய ஒரு ஒளி வெள்ளத்தை பாய்ச்சுகிறது. வார்த்தைகள் ஒன்றுமில்லை. நாங்கள் காதை திறந்து வைத்திருக்கிறோம். ஒன்றை அல்ல ரெண்டையும் இந்த காதால் கேட்டு அந்த காதால் விட்டு விடுவோம். ஆனால் அவர்கள் அணுவில் அணுவாக இருக்கக்கூடிய, அண்டத்தில் அண்டமாக இருக்கக்கூடிய ஒளியில் ஒளியாக இருக்கக்கூடிய, உயிரில் உயிராக இருக்கக்கூடிய அந்த பரபிரம்மமாக மாறுகின்ற அந்த வித்தைகளை தேடி தேடி கற்றுக்கொள்கிறார்கள் கோடிக்கணக்கான மக்கள். எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல சக்தியை தம்முள் உணர்ந்து தாமும் அதுவாக மாறி இந்த இன்ப துன்ப சுழற்சியிலிருந்து, பிறவி சுழற்சியிலிருந்து விடுதலை அடைகின்ற மார்க்கத்தை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற பணிகளில் ஒன்று ஈழத்து சித்த பாரம்பரியத்தை மேலுலக நாடுகளுக்கு கொண்டு சென்று அவர்களை உருவாக்குவது. இங்கிருந்து இவர்களிடத்தில் இருக்கிற இந்த பொருட்செல்வத்தை எல்லாம் அருட்செல்வத்தை ஏற்றுமதி செய்வதும் பொருட்செல்வத்தை இறக்குமதி செய்வதுமாக அந்த பணியை நாங்கள் ஆற்றி வருகிறோம். ஆகவே இப்போது நான் நிறைவு செய்ய இருக்கிறேன். இந்த எல்லோருக்குமே உங்களுக்கு நன்றிகளை சொல்லிக் கொள்கின்றோம். இந்த விஷயங்கள் நீங்கள் எப்போவுமே என்னோட 24 மணி நேரம் என்னுடைய கதவுகளும் உள்ளமும் திறந்த வண்ணமே இருக்கிறது. எப்போதும் உரையாடலுக்கு நான் தயாராக இருக்கிறேன். எப்போதும் இந்த அஷ்டமா சித்திகளின் அனுபவங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு நீங்களும் அந்த அந்த வெள்ளத்திலே வந்து அந்த அந்த மலையிலே, அந்த அருள் மலையிலே நனைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்காக எந்த உத்தகைய உதவிகளும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன். இப்போ இன்றைக்கெல்லாம் நான் யோசிச்சு நிற்கிறது, ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு குருமார் தான். இந்த மாலையை போட்டுட்டு இதை போட்டுட்டார்கள். எனக்கு ஒரு அண்மையில் தான் இந்த செய்தி கிடைச்சது. நான் போட்டால் உடனே கழட்டி வச்சிடுறது, இது என்னடா புதுசாக அடையாளம் பண்ணுறாங்க. தாசியஸ் மாஸ்டருடைய ஒரு நாடகர் ஈடகர் ஊடகர் என்கிற அந்த 75வது ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் போது அவருக்கு ஒரு மாலை போட்டார்கள். அப்போது அந்த மேடையில் இருந்த ஒருவர் சொன்னார், இந்த மாஸ்டர் ஒரு வித்தியாசமான ஆள். ஏனென்று கேட்டால், அவர் ஒரு மாலை போட்டால் அதை கடைசி ஆள் போகும் வரையும் போட்டிருப்பாராம். ஏனென்று கேட்டால், இது ஒரு கலைஞன் இதை உருவாக்கி இருக்கிறான். இதுக்கு எத்தனையோ பூக்கள் நெய்யப்பட்டிருக்கிறது. நான் ஏதோ வேணுமென்று ஏற்கிறது மாணவன் தான், மற்றவர் பார்க்க நான் அப்படி தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறது மாணவன் தான், ரெண்டுமே ஆணவன் தான். நான் என்றது அங்கே நிற்கிது. மற்ற பார்த்தா இதை நினைப்பினவன்றது ஆணவன் தான், நான் வடிவா போகணும்னு நினைக்கிறது மாணவன் தான். எது வருதோ அதை ஏற்று போட்டு அப்படியே வாழ்வது தான் இயல்பான வாழ்வு முறை. ஆகவே இப்படி ஒவ்வொருவரும் எங்களுக்கு ஆசிரியர்களாகவே தெரிகிறார்கள். இங்கே நிறைய பேர் வந்திருக்கிறீர்கள். எல்லோருமே இதை பற்றி பேசக்கூடியவர்கள், இதை பற்றி ஆற்றல் உள்ளவர்கள், அறியக்கூடியவர்கள். நிறைய கேள்விகள் இவர் இடையில சொன்னார், கொஞ்சம் கருத்து பரிமாற்றத்தை விடுவோம் என்று நான் சொன்னேன். இப்போ நேரங்கள் இறுக்கமாக இருக்கிறது. இருந்தாலும் யோகா மாஸ்டர் ஒரு கருத்தை கேட்கணும்னு சொல்லணும்னு கேட்டிருந்தார். அவருக்கு மட்டும் அவரை தானே கேட்டதால் அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து கொண்டு நாங்கள் நிறைவாக இந்த புத்தகத்தை வாங்குறவர்கள் வாங்கி கொண்டு போகலாம். இன்னும் ஒன்று, என்னை பெருமளவில் கடனாளியாக்கி கொள்ளாதீங்கோ. என்னை நான் தொடர்ந்து புத்தகங்கள் எழுதுவேன், போவேன், இப்படி ஒரு விசித்திரமாக தெரிவேன். அப்போ இதுக்கு நீங்கள் இப்படி ஒத்துழைக்கிறதே பெரிய விஷயம். பெருங்கடனாளியாகி இந்த சில பேர் சொன்னால புத்தகம் வாங்குறதுக்கு யாரையும் கூப்பிடுவோம். இங்கே ஒரு நடைமுறை இருக்குது. முதல் வேண்டதாக்கள் 200 ரூபா தரணும், 500 ரூபா தரணும் அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அப்படியெல்லாம் வேண்டாம். இதற்குரிய தொகையை கொடுத்து நீங்கள் இந்த புத்தகங்களை வாங்கிக் கொள்ளலாம். எங்கள் உண்மையாக வியாபார நோக்கம் எங்களிடத்தில் இல்லை. எங்கள்கிட்ட கிடைத்த இந்த ஆனந்தத்தை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த விஷயங்களை நாங்கள் செய்கிறோம் என்றதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கிறேன்.